அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மேசராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றியும், மேசராசிக்காரர்கள் முருகப்பெருமான மனதார வழிபடுவதால் அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவகிரக நாயர்களில் முதல்வரான சூரியன் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்காரு. வியாபாரத்தை நீங்கள் மிகவும் நேர்த்தியாக செய்ய வேண்டும். அலட்சியம் கூடாது. பண விரயம் ஏற்படலாம். வீட்டில் உள்ள பெண்கள் ஏதாவது ஒரு செலவு வைத்து கொண்டே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சந்திக்க வேண்டிய நபரை உறுதிப்படுத்த வேண்டும். வெளியூர் பயணத்தை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். சந்திரனின் இடப்பெயர்ச்சி சில நன்மைகளை கொண்டு வரக்கூடியதாக. தொழிலுக்கு தேவையான பணத்தை திட்டமிடுதல் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். சிறு வியாபாரிகள் உங்களுடைய தேவைகளை திட்டமிடுவதன் மூலம் பணத்தை நீங்கள் லாபகரமானதாக கொண்டு வர முடியும். செவ்வாய் நான்காம் இடத்துல இருக்காரு. உடலை வேதனைப்படுத்திய சின்ன சின்ன நோய் தொந்தரவுகள் அகலும். மனம் செங்கல் வியாபாரிகளுக்கு சிறப்பான ஒரு லாபத்தை பெறக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. விரோதிகளின் சூழ்ச்சிகளை நீங்கள் துடைத்து உங்களுடைய தொழிலில் முன்னேற்றம் காண்பிப்பீங்க. புதன் எட்டாம் இடத்துல இருக்காரு. மருந்து வர்த்தகர்கள், மருத்துவர்கள் அதிக பலன்களை அடைவாங்க. முன் கோபத்தை விளக்குவது நல்லது. அது மட்டும் இல்லாமல் நல்ல நட்புகளை இழக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். தக்க சமயத்தில் உறவினர்கள் உதவிகரமாக இருப்பாங்க. குரு ஏழாம் இடத்துல இருப்பதால மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. கணவன் மனைவிக்கிடையே உறவு மகிழ்ச்சியாக இருக்கு. சுக்கிரன் ஒன்பது பத்தாம் இடத்துல இருக்காரு. உங்களுக்கு சனி பகவான் பதினோராம் இடத்துல இருப்பதால வீடு, மனை, இடம் வாங்கி விற்கும் லாப வியாபாரிகளுக்கு இது ஒரு பொற்காலம். அமோகமான லாபம் பார்க்கக்கூடியதாக இருக்கு. ராகு பனிரெண்டாம் இடத்துல இருக்காரு. வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்கும். கேது ஆறாம் இடத்துல இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கூட இருந்தே குழிப்பறிக்கும் எதிரிகளை நீங்க வீழ்த்தக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மேசராசிக்காரர்களை பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுக்கான டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேசராசியை பொறுத்தவரை பண வசதி சுமாராக தான் இருக்குது. சிறு சிறு ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படும். அதன் காரணமாக மருத்துவ செலவுகள் செய்ய நேரிடலாம்.
குடும்பத்தில் சற்று நிம்மதி இல்லாத நிலை காணப்படும். வழக்குகளை பொறுத்தவரை உங்களுக்கு ஒரு சாதகமான நிலையே இருக்குது. சகோதர வகையில் உங்களுக்கு அனுகூலம் இருக்காது. அலுவலகத்தில் உங்களுடைய பணிகளை சிறப்பாக செய்து அதிகாரிகளின் பாராட்டுக்களை நீங்கள் பெறுவீங்க. ஊதிய உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. சக பணியாளர்கள் உங்களிடம் மரியாதையாக நடந்து கொள்வாங்க. வியாபாரத்தில் விற்பனை அதிகரிப்பதுடன் உங்களுக்கு லாபமும் எதிர்பார்த்தபடி அதிகமாக இருக்குது. கடன் கொடுப்பது வாங்குவது இரண்டையுமே நீங்கள் இந்த வாரம் தவிர்க்க வேணும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு ஓரளவு மன நிறைவு தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா ஐந்து எட்டு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தா நான்கு ஆறு. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா ஆஞ்சநேயர். தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபடுவதும் முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை உச்சரிப்பதுமே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு துணிச்சலாக செயல்பட்டு வெற்றி பெறும் ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் உங்களுக்கு உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் உதவி கிடைக்கக்கூடியதாகவும் குடும்ப வருமானம் பெருகக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. தான தர்மங்களை நீங்கள் செய்வீங்க. தொழில்துறையில் மற்றும் வியாபாரிகள் பல நாட்களாக எதிர்பார்த்து வந்த முன்னேற்றங்கள் வந்து சேரும். உத்தியோகர்கள் தங்களுக்கு அளித்த பணிகளை மட்டுமே கவனமாக செய்து வர வேண்டியது அவசியம். பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் நண்பர்களோடு மகிழ்ச்சியாக பொழுதுபோக்கும் அதே சமயம் பாடங்களில் அதே அதிக அளவு கவனம் செலுத்த வேண்டியதும் நல்லது. வண்டி வாகனத்தில் நிதானமாக செல்வது அவசியம். இயன்றவரை வெளியிடங்களில் சுகாதாரமற்ற நிலையில நீங்கள் பானங்களை பருக வேண்டாம். கோவிலில் உள்ள பசு மாட்டிற்கு அகத்திக்கீரை பழங்கள் அளிப்பதன் மூலம் உங்களுக்கு நன்மை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக தான் இந்த வாரத்தில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி மனதார முருகப்பெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எதிர்பாராத வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கதாகவும் அமைஞ்சிருக்கு. இந்த முதல் வாரத்தில் தொட்டதெல்லாம் பொன்னாகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே இந்த காலகட்டம் தீர்வு கிடைக்க ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வெற்றி கிடைக்க நீங்கள் பிரம்ம முகூர்த்த வேளையில் தீபமேற்றி வழிபடுவது ரொம்பவே நல்லது. கடினமான நேரத்தில் நண்பர்களின் ஆதரவு உங்களுக்கு மன ஆறுதலை பெற்றுத்தரும்.
பணியிடத்தில் சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளின் ஆதரவை நீங்கள் பெறுவீங்க. கடினமான உழைப்பின் நேரத்தில் உங்களுக்கு நண்பர்களின் ஆதரவு உங்களுக்கு மன ஆறுதலும் உற்சாகத்தையும் தரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக மேசராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அவர்களுடைய நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு தெய்வீக சிந்தனைகள் மூலம் மனதில் அமைதி நிலவும். விரும்பிய ஆடைகள், ஆபரணங்கள், பிடித்தமான நல்ல உணவு ஆகியவை கிடைக்கும். அறிஞர்கள் நிறைந்த மேடைகளில் கௌரவ பட்டங்கள் உங்களை அலங்கரிக்கும். உயர் அதிகாரிகளின் ஆதரவால் பதவி உயர்வு நீங்கள் எதிர்பார்க்கலாம். நண்பர்களின் உதவியால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். மாணவர்களின் கவன சிதறல்கள் காரணமாக படிப்புல ஆர்வம் குறையும். எனவே ஆசிரியர்களின் ஆலோசனைப்படி ஆழ்ந்து படித்தால் அதிக மதிப்பெண்களை நீங்கள் பெறலாம். சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றங்கள், பயணத்தில் துன்பம் ஏற்படலாம். கடன் கொடுத்தவர்கள் உங்களுக்கு கெடுபிடியாக இருப்பாங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் தொழில் விஷயமாக தீட்டிய புதிய முக்கிய திட்டங்கள் நிறைவேற எடுத்த முயற்சிகள் யாவும் வெற்றிகரமாக முடியும். தொடர் முயற்சிகள் செய்தால் வியாபாரிகளுக்கு வங்கி கடன்கள் சீக்கிரம் கிடைக்கக்கூடியதாகும். உங்களுடைய குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. வியாபாரிகள் தங்கள் புதிய திட்டங்கள் வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை பெருக்குவாங்க. பெண்களின் அழகும் பொலிவும் அறிவு திறனுக்கு கூடும். திருமண வாய்ப்புகள் தேடி வரும். பண விஷயங்களில் யாரையும் நம்பி ஏமாறாமல் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. நல்லவர்களுடன் ஏற்படும் பழக்கத்தால் உங்களுக்கு நல்லதே நடக்கும். மாணவர்களுக்கு கல்வியில தேர்ச்சி உண்டு அப்படின்னு சொல்லலாம். கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் எதிர்பார்த்த மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் தாமதமின்றி தன வரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு. வந்த பணத்தை தர்ம காரியங்களுக்கு நீங்க தாராளமாக செலவு செய்வீங்க. முக்கிய பணிகள் உங்களுக்கு சுறுசுறுப்பு குறைந்து சோம்பல் அதிகரிக்கும். மற்றவர்கள் உயர்வை கண்டு நீங்க பொறாமை கொள்ளாதிருப்பது நல்லது. பக்தி மார்க்கத்துல ஈடுபாடு அதிகரிக்கலாம். தீவிர முயற்சிக்கு பின்பு இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரத்துல புதிய ஒரு விரிவாக்க திட்டங்கள் மூலம் வாடிக்கையாளர்களை கவர் நீங்க லாபத்தை பெருக்கிக் கொள்வீங்க. நண்பர்களுடன் விருந்துகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. நல்லோர்களின் சேர்க்கையால் உங்களுக்கு மாணவர்களுக்கு கல்வியில ஒரு தேர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நாட்களாக தான் மேச ராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. தொழிலில் இருக்கக்கூடிய உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிப்பது மற்றவர்களிடம் கருத்து வேற்றுமை ஏற்படாமல் தடுக்கும். வாழ்க்கை துணையின் நலனில் அக்கறை காண்பிப்பீங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுபாடு இருப்பவர்களுக்கு ரொம்பவே ஒரு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். வியாபார தொடர்பான பயணம் நேரிடலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.